கும்பகோணத்தில் அரசு மதுபானங்கள் மற்றும் தனியார் மதுபான கடைகளில் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். கும்பகோணத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 63க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் மதுபான கடைகளில் ஆய்வு செய்த தமிழக அரசு தமிழகம் முழுவதும் உத்தரவிட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் திருவிடைமருதூர் பகுதியில் உள்ள 48 அரசு மதுபான கடைகள் மற்றும் தனியார் மதுபான கடைகளில் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜோசப் உத்தரவின் பேரில் காவல்துறை உதவி ஆணையர் ரவிச்சந்திரன் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள தனியார் மதுபான கடையில் சோதனை செய்தனர். சோதனையில் போலியான ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளதா, போலி மதுபானம் தயாரிக்கப்படுகிறதா, போலி மதுபானம் தயாரிக்கப்படுவதற்கான இயந்திரங்கள், ஸ்டிக்கர்கள் உள்ளதா, போலி மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகிறதா, மதுபான கடைகள் சரியான நேரத்திற்கு திறக்கப்படுகிறதா, இரவு சரியான நேரத்திற்கு மூடப்படுகிறதா இது குறித்து நடத்தினார்கள். இந்த ஆய்வில் காவல்துறை கோட்ட அலுவலர் அருள்மணி, காவல்துறை ஆய்வாளர் கனிமொழி, வருவாய்த்துறை ஆய்வாளர் அலெக்ஸ், கிராம நிர்வாக அலுவலர் சுரேந்தர் மற்றும் காவல்துறையினர் கும்பகோணம் திருவிடைமருதூர் உள்ள அரசு மதுபான கடைகள் மற்றும் வாகனம் தணிக்கையிலும் ஈடுபட்டனர்.